Hello friends, welcome to Spice and Sparkle. இன்றைக்கி நல்லா வீடே மணக்கிற மாதிரி ஒரு கருவாட்டு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் கத்திரிக்காய், மாங்காய் இதெல்லாம் போட்டு வைக்க போகிறோம். ஒவ்வொரு சிலர்லாம் வந்து உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய்லாம் போட்டு வைப்பாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் மாங்காய், கத்திரிக்காய் இது ரெண்டு வச்சு தான் இந்த கருவாட்டு குழம்பு பண்ணியிருக்கேன். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த கருவாடு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் வந்து பிகினர்ஸ்க்குள்ள ரொம்ப டஃப்பான விஷயமா இருக்கும். பட் ரொம்ப ஈஸி தான். பட் புதுசாக சமைக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த கருவாடெலாம் எப்படி க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயமா இருக்கும். அதனால் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாகவே எல்லாமே நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து கொல்லி கருவாடுன்னு சொல்லுவாங்க. இந்த கொல்லி கருவாடை நான் இங்கே ஒரு 100 கிராம் பக்கம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒன்றுமே இல்லைங்க, அடுப்பில் நம்ம அப்படியே வாட்டிக்கிறோம். ரொம்ப தீயவும் விட்டுறக்கூடாது, அதே சமயம் வேகாத மாதிரி நம்ம எடுத்துடக்கூடாது. ஒரு லைட்டு பிளாக் ஷேட் வர வரைக்கும் நம்ம வந்து வாட்டிக்கலாம். இப்படியே நீங்கள் கையிலேயே கூட பிடிச்சி நீங்கள் இதை வாட்டிக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஏதாவது ஒரு மயிர்கோதி அந்த மாதிரி ஏதாவது சன்னமாக ஒரு குச்சியை ஒரு கம்பியை சொருகி கூட பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லாட்டியா இடுக்கியில் பிடிச்சி கூட நீங்கள் திருப்பி திருப்பி வாட்டிக்கலாம். ஹைலியும் லோலையும் மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் அப்படியே அதை வாட்டிக்கோங்க. இது எதுக்காகனா அப்போ தான் வந்து நம்ம தண்ணியில் போடக்குள்ள அந்த மேலாக இருக்க அந்த செதில்லாம் வந்து நம்ம தேய்ச்சாலே அப்படியே வந்துடும். அது நமக்கு கரெக்டாக அந்த ஃப்ளெஷ் பார்ட் மட்டும் கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம நெருப்பில் போட்டு வாட்டுறது. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் வாட்டி எடுத்துடலாம் முதல்ல. அப்புறம் லேசாக சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த தலையும் வாலையும் கிள்ளி எடுத்துட போகிறோம். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி தலை, வால், அப்புறம் அந்த செதில் இது எல்லாத்தையுமே கிள்ளி எடுத்துருங்க. ஆக்சுவலி இதை வந்து நம்ம மீனாக வாங்கினோன்னு வைங்களேன், இதை வந்து நம்ம சில்லியாக போட்டு மீன் மாதிரி பொரித்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வால்லேருந்து தலை எல்லாமே பக்காவாக இருக்கும். அப்படியே முறுக்கு மாதிரி இருக்கும். முள் கூட வேஸ்ட் ஆகாது, அந்த மாதிரி அது பொரிஞ்சிரும். பட்டு நம்ம கருவாடாக நம்ம இப்போ யூஸ் பண்ணக்குள்ள அது வந்து குழம்புக்குள்ளே போடக்குள்ளே அது சாப்பிட முடியாது. ஸோ அந்த பார்ட்ஸ் எல்லாமே நமக்கு தேவையில்லாது தான். ஸோ அதெல்லாம் பிச்சு எடுத்துருங்க. அதை கிள்ளி கிள்ளி அப்படியே எடுத்துருங்க. அதுக்கப்புறமா மேலே இருக்கிற அந்த செதில் இருக்குது பார்த்தீங்களா, தோலில் ஓட்டிகிட்டு இருக்க செதில் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் விட்டு வச்சுருந்தீங்கன்னா ஊறி போயிடும். நீங்கள் அப்படியே லேசாக தேய்ச்சிங்கனாலே அந்த மேலாக இருக்க செதில்லாம் எடுத்துடலாம். 2 நிமிஷத்துக்கு மேலே விட்டுறாதீங்க, அப்புறம் கருவாடு கலண்டு போயிடும். வாங்க இப்போ நம்ம எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் ஒரு 100 மில்லி அளவுக்கு நான் ஊற்றிருப்பேன்.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, சீரகம், சோம்பு, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 20 பல்லாட்டை பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு 3 வரமிளகா, இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக பூண்டு மாறுற வரைக்கும் வணக்கிக்கலாம். அதோட ஒரு 20 சின்ன வெங்காயம் போல், நான் இதை வந்து வெட்டலை, உரித்து முழுசு முழுசாக இருக்க வெங்காயத்தை தான் நான் சேர்த்திருக்கேன். இது எல்லாமே நல்லா ஓரளவுக்கு நல்லா வணங்குற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் போட்டிருப்பேன். எல்லாமே சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா இதை வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துப்போம். அப்புறம் கொஞ்சம் உப்பு. அதுக்கப்புறம் ஒரு 4 தக்காளி பழம் இருக்கும், நல்லா பழுத்தது. இதை வந்து நல்லா கொஞ்சம் நறுக்கி அதையும் நம்ம சேர்த்துடலாம். தக்காளிலாம் அப்படியே தொக்கு மாதிரி நல்லா மசிஞ்சிடணும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம வணக்கணும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் காரத்துக்கு வரமிளகாத்தூள், அதுக்கப்புறம் கலருக்கு காஷ்மீரி சில்லி, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். சாம்பார் தூள், மிளகாத்தூள்லாம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் எல்லாமே சரியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருப்பேன். அதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா தக்காளி மசிஞ்சதுக்கு அப்புறமா இங்கே வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு நான் கத்திரிக்காய் நான் முழுசாக கட் பண்ணல, சும்மா கீரல் மட்டும்தான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி போட்டுட்டு அதையும் அதோட சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் நல்லா வாட்டிக்கலாம். அதையும் கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக ஒரு 4 4 மட்டும் சும்மா கீறி சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு எலுமிச்சை பழ சைஸ்க்கு நான் புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதோட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, ரொம்ப அதிகம் தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி தான் உள்ளே இருக்க முள்ளெல்லாம் கூட நம்ம பார்த்து எடுத்துடலாம். அதே மாதிரி குடல் இருந்திருந்தாலும் நீங்கள் பிச்சு எடுத்துடணும். ஆனால் என்னதில் வந்து இன்றைக்கி குடல் இல்லை, அவங்களே சுத்தம் பண்ணது தான் நான் வாங்கியிருந்தேன். இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து குழம்புக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. காய் வந்து நல்லா ஒரு முக்கால் வாசி வெந்துடணும். ஏன்னா மாங்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். கத்திரிக்காய் முழுசு முழுசாக போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இதை வந்து ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம மாங்காவை சேர்த்துப்போம். இப்போ வந்து காய் முக்கால்வாசி வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம மாங்காயும் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நான் அதனால தான் புளி வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றினேன். Because புளிலாம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அடுத்த நாள் அந்த கருவாடு காய்க்குள்ளெல்லாம் குழம்பு ஊறக்குள்ளே புளிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் இங்கே மாங்காய் இன்றைக்கி சேர்த்துருக்கிறதுனால புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து தேங்காய் பால் ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். தேங்காயும் அரைச்சி ஊற்றலாம், அது ஒரு டிஃப்ரெண்ட் டைப். அது இன்றைக்கி வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் நான் பால் தான் ஊற்றி நான் செஞ்சுருக்கேன். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்கணுன்றதில்ல, ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். அதுவும் நீங்கள் திக்கான தேங்காய் பால் ஊற்றிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல, நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கருவாடை போட்டு இறக்கிடலாம். பட் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷம் நான் கொதிக்க விடுறேன். அவ்வளோதான். அதுவும் கொதித்து கொஞ்சம் சுண்டிருச்சு குழம்பு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த கருவாடையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். கருவாடை போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக 2 நிமிஷத்துக்கு மேலே நம்ம அடுப்பு ஆனில் வச்சுருக்கக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணுறோங்கிறதுக்காகவே நம்ம ஒரு 2 மினிட்ஸ் வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா. நீங்கள் இப்போ அதிகமாக வேக விட்டுட்டிங்கன்னா அப்புறம் கலண்டு போயிடும் கருவாடு. ஸோ அதனால் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும். அதுக்கப்புறம் கை நிறைய கொத்தமல்லி தலையை போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த சூட்லேயே வெந்துடும். அவ்வளோதான். மணக்க மணக்க கருவாடு குழம்பு கத்திரிக்காய் மாங்காய் எல்லாம் போட்டு பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன, சாப்பாடை போட்டு சாப்பிட்ற வேண்டியது தான். நல்லா சூடாக சாதத்தை எடுத்து வச்சு அந்த கத்திரிக்காய் கருவாடு மாங்காய் இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பக்கம் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அம்புட்டு ருசியாக இருக்குங்க இது. முதல்ல கருவாடா சாப்பாடா எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியலையே. இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டையும் கலந்து பிசைஞ்சு அட்டிப்போம் வாங்க. அதுலேயும் அந்த கருவாட்டு குழம்புலாம் பழசு ஆக ஆக தான் அதனுடைய டேஸ்ட்டே கூடிகிட்டு இருக்கும். அதில் கருவாடு சூப்பராக வந்திருக்கு. ஒரு சில டைம்லலாம் கருவாடு பார்த்திங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். இன்றைக்கி நம்ம கரெக்டாக வந்திருக்கு கருவாடெல்லாம். அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் கருவாட்டு குழம்பு நம்ம வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட கண்டிப்பாக பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.